புத்திசாலியான பூனை. ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் காட்டில் ஒரு முயல் வீடு கட்டி வாழ்ந்து வந்துச்சான். ரொம்ப அழகாக அந்த வீட்டை கட்டி வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு அந்த முயல். ஒரு நாள் தனக்கு ரொம்பவே பசி எடுத்ததால் அது இரையை தேடி வெளியே போச்சு. அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு எலி வந்துச்சான். சுத்தமான இருந்த முயலோட வீட்டை அசுத்தம் செஞ்சுச்சு அந்த எலி. படுக்கையெல்லாம் களைச்சி போட்டு அங்கே இருந்த பொருள் எல்லாத்தையும் தட்டி விட்டு அலங்கோலப்படுத்துச்சு அந்த இடத்த. வீட்டுக்கு திரும்ப வந்த பார்த்த முயல் அங்கே ஒரு எலி படுத்து கிடக்கிறதா பார்த்துச்சு. உடனே முயலுக்கு ரொம்பவே கோவம் வந்து அந்த எலியை ஒரு அடி அடிச்சிச்சான். கோபமான எலியும் முயலை பதிலுக்கு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது அந்த பக்கமாக தன்னோட இரையை தேடி வந்த ஒரு பூனை முயலும் எலியும் சண்டை போடுறத பார்த்துச்சு. புத்திசாலியான அந்த பூனை, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் வந்து இந்த பாறைக்கு பக்கத்தில் உட்காருங்க, உங்களோட பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிச்சான். உடனே எலியும் முயலும் அங்கே பூனை சொன்ன இடத்துல போய் உட்காந்துஞ்சுங்க. உண்மையாகவே அந்த இடம் ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் தான் இருந்துச்சு. அந்த இடத்துக்கு ஒரே ஒரு பாதை மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பாதையுமே மறைச்சிக்கிட்டு பூனை போய் நின்றுக்குச்சு. நல்லா இருந்த வீட்டை அசுத்தம் பண்ணதுக்கு எலிக்கு தண்டனைன்னு சொல்லி அதை பிடிச்சி தின்னுடுச்சான் பூனை. சின்ன விஷயத்துக்கு நீங்கள் தேவையில்லாமல் அடுத்தவங்க கிட்ட பஞ்சாயத்துக்கு போன முயலோட தப்புன்னு சொல்லி முயலுக்கும் தண்டனை கொடுத்து முயலையும் சாப்பிட்டுச்சு. இப்போது தேவையில்லாமல் சண்டை போட்ட முயலும் எலியும் வீணாக செத்து போச்சுங்க. உணவு தேடி அந்த பூனைக்கு நல்லாவே ஒரு விருந்து கிடச்சிருக்கு.